ஹலோ வீவர், chinna marumagal today episode. இங்கே பாரு போஸ், இனிமேல் நீ திருந்திருக்கணும் சரியா, மறுபடியும் தேவையில்லாத வேலைகளை பண்ணக்கூடாதுன்றாங்க. இல்லை அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜாங்க காலில் விழுறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், அம்மாச்சி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்றாங்க. ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிக்கிறாங்க. டேய் இனியாச்சும் ஒழுங்காக இருக்கணும்டா போஸ், தேவையில்லாத வேலை பண்ணக்கூடாது. ஆ இனி பண்ண மாட்டேன் அம்மாச்சி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய பொறுப்பவே ஒப்படைச்சிருக்காங்க உங்ககிட்ட போஸ். அதனால சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு, ஏன்னா மறுபடியும் நீங்க போஸை மன்னிச்சு ஏத்துக்கினதுல மனசுக்கே அந்த அளவுக்கு நிறைவா இருக்கு அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு அந்த அளவுக்கு ஹாப்பினஸோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இனி நான் கரெக்டா இருப்பேன்ற மாதிரி சொல்றாங்க. கரெக்டா இருந்தா சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாம் அவங்க உங்க வேலையை பார்க்குறாங்க. அப்புறம் கிச்சன்ல போயிட்டு தமிழ் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு தமிழ், ரொம்ப ரொம்ப நன்றி, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா என் பிள்ளைக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து தமிழ் இருந்துட்டு இருக்கட்டும் அத்தன்றாங்க. நீ பேசினால்தான் என்ன பையனை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுக்குனாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீ என்ன கேட்டாலும் நான் செய்வேன், உன்னுடைய ரகசியத்தை நான் வெளியே சொல்லவே மாட்டேன், நீ கவலையப்படாத அப்படின்றத சொல்லிட்டு பாராட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வி ஃபீல் ஆகுறாங்க. அப்ப வந்து அவங்களுடைய அக்கா வராங்க மலரு. அதுக்கப்புறம் அக்கா ரொம்ப நன்றிக்கா, என்னை இவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாத்திருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி இருக்காங்க. இங்க பாரு, நான் எப்பவுமே உனக்காக இருப்பேன்னு மலர் சொல்றாங்க. நீ எதை பத்தி கவலைப்படாத, ஆனால் இருந்தாலையும் அவர் வந்து இன்னும் திருந்தவே இல்லையக்கா, எப்படி பார்த்துக்கலாம் விடு தமிழ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து போஸை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஈஸ்வரி. டே போஸு, மறுபடியும் நீ வீட்டுக்குள்ளார வந்தது மனசுக்கே நிறைவா இருக்குடான்றாங்க. இனி எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், இனியாச்சும் கொஞ்ச நாளைக்கு உஷாரா இருடா, அது இதுன்னு தேவையில்லாத வேலைகளை பண்ணி மறுபடியும் மாட்டிக்க போறேன்றாங்க. என்ன சொல்றது புரிஞ்சுதா? ஆமா புரிஞ்சுது, ஆ புரிஞ்சுது புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு சும்மா தலையை ஆட்டிட்டு இருக்கக்கூடாது இல்லம்மான்றாங்க. இனி கொஞ்சம் உஷாரா ராமா, நீ ஏன் அதை தமிழ் செல்விக்கிட்ட அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டு இது பண்ணி பேசிட்டு இருக்க, ஏண்டி நான் என்ன பண்ணணும்னு தெரியாதான்றாங்க. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் போட்டு கொடுத்தணும். அப்படி நம்பிக்கை கொடுத்துட்டு கடைசியில வந்து போட்டு கொடுத்துறது. ஆமா ஆமா அப்படிதான் பண்ண போறேன், சூப்பர்மா உன்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா அவங்களுடைய அம்மா எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழ் ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. உள்ள வராங்க. சேது நானே கூப்பிடலான்னு இந்த வா தமிழ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. ரொம்ப தலைவலியா இருக்கு டாக்டர், உங்க கையால தைலம் போடு. என்னம்மா டாக்டர்னு சொல்றீங்க, பின்ன நீ டாக்டராக போற, உன்னை டாக்டர்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க, உங்க கையால் தைலம் போட்ட பிறகு தான் நல்லா இருக்கு. ஏன் மாமா தலைவலி, வெயிலுக்கு வெயில போய் வந்தேன் இல்லையா, அதுதான் ஒன்றும் முடியலன்றாங்க. நீ டாக்டர் ஆக போற, அதை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குன்ட்டு சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்வி ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அப்புறமா சேது போய் மலர்கிட்ட, மலரு நீ சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன், நீ வந்து என் புருஷன் தெரிஞ்சிட்டாரு, மன்னிச்சு ஏத்துக்கணும், நீங்க மாமா கிட்ட பேசுங்கன்னு சொன்னது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, இனி கவலையப்படாத சரியா, இனி வந்து போஸ் திருந்தி வாழுவான், இன்னும் மேலும் மேலும் அவன் வளரத்துக்கு நீ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டா இருக்கணும். என்ன மலரு ஒரு மாதிரி இருக்க, ஒன்னும் இல்லை மாமா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சேது போயிடுவாங்க. மலர் ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க தமிழ். அவங்களுடைய அம்மா கால் பண்றாங்க. உடனே வந்து என்ன தமிழ் ரெண்டு மூணு நாளாக ஃபோன் இல்லை அம்மா, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, நடந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு ஈஸ்வரி அத்திக்கும் சித்ராக்கும். என்ன சொல்கிற? ஆமானோனே நடந்த ஸ்டோரி சொல்கிறாங்க. என்ன தமிழ் இப்படி ஆயிடுச்சு? எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக எவ்வளோ பிரச்சனை பற்றியா? சரி இப்போதைக்கு வந்து நான் எதுவும் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அம்மா போஸை வீட்டில் கூப்பிட்டுக்கினாங்களான்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட தாமரை சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமாம்மா அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சீக்கிரமாக நாமளும் அந்த வீட்டுக்குள்ளார போகணும்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கருப்பு பார்த்து ரொம்ப நக்கலை சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏ கருப்பு, என்ன நேரடி பேச முடியாதுன்னு மறைமுகமாக பேசுறியா? மறைமுகமாக என்ன நேரடியே சொல்கிறேன், உங்களால் என்றைக்குமே அந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது, நீங்கள் நினைக்கிறது நடக்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப திமிரா கருப்பு பேசிட்டு போயிடுறாங்க. சாவித்திரி தாமரை அதனால் ரொம்ப அசிங்கப்பட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.